டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ரஷ்ய அதிபருக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பேசுறதை நீங்கள் பார்க்க முடியும். அவர் பதவிக்கு வரப்ப புட்டின் அவர்களுக்கு ஆதரவாகவும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எதிராகவும் இருந்த இந்த நபர் இன்னைக்கு எப்படி மாறி இருக்காரு அப்படின்னா, டோட்டலாக ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்காரு. மற்றும் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனில் கூட நினச்சி பார்க்காத காரியங்களை பப்ளிக்காக கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அதை நடைமுறைப்படுத்துறதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அமெரிக்கன்ஸோட நியூக்ளியர் அட்டாக் மற்றும் நியூக்ளியர் பல்ஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸ் இப்போது ரஷ்யன் டெரிட்டரிக்கு பக்கத்தில் நார்தன் சீல இருக்குது. இப்போ நார்தன் சீல அமெரிக்கர்கள் அவங்களோட அணு ஆயுத சம்மரினை கொண்டு பேட்ரோலிங்கில் ஈடுபடுறது ஒன்றும் புதுசு கிடையாது. பல வருடங்களாக ஈவன் சோவியத் யூனியன் இருந்த டைம்லேயே அமெரிக்கன்ஸ் இதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் இப்போ என்ன மாறி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எல்லாமே ஸ்டெல்த் மிஷினாக தான் இருந்துச்சு. அதை பற்றி அமெரிக்கர்கள் வெளியே எதுவும் சொல்லாமல் இருந்தாங்க. பட் இப்போது அமெரிக்காவோட பிரசிடென்டான ட்ரம்ப் அவர்கள், நாங்கள் நியூக்ளியர் கேப்பபிள் சம்மரின் அனுப்பியிருக்கோம், அது மூலமாக உங்களை எங்களால் அழித்து விட முடியும் அப்படின்ற பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குற லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ ஆஸ் அ பிரசிடெண்ட்டாக ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப அன்சர்டனிட்டியாக அண்ட் அன்ரிலையபிளாக இருக்கிற இந்த தருணத்தில் ரஷ்யர்கள் ஒரு முக்கியமான நியூக்ளியர் ட்ரீட்டிலேருந்து வெளியே வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்றதான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சோவியத் யூனியன் எப்போ தசார் பாம் அப்படின்னு அழைக்கப்படுற உலகத்தோட மிகப்பெரிய அணு ஆயுதத்தை பயன்படுத்தினாங்களோ அப்போவே அணு ஆயுத கட்டுப்பாடு அப்படின்றது அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் நடுவில் போடப்பட ஆரம்பிச்சிச்சு. ஏன் தசார் பாம் ஒரு திருப்பு முனையாக இருந்துச்சு அப்படின்னா, 50 மெகட்டன் அளவுக்கு ஒரு நியூக்ளியர் வெப்பனை உலகத்தில் யாருமே பார்த்ததில்லை. ஒரு மெகட்டன் அப்படின்றது 1000 கிலோட்டன். ஹிரோஷிமா நாகசாகியில் போட்ட இந்த அணு ஆயுதங்களை ஒட்டு மொத்தமாக நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட 35 மெகட்டன் கிலோட்டன் வராது. ரெண்டு பாம்பை சேர்த்தாலே 35 கிலோட்டன் வராது. ஆனால் அது அத்தனை லட்சம் உயிர்களை எடுத்திருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 50,000 மெகட்டன் கிலோட்டன் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பாம் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஸோ மெகட்டனில் நம்ம பாம்பை மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா அது எல்லாமே தெர்மோ நியூக்ளியர் வெப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெர்மோ நியூக்ளியர் வெப்பனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நார்மல் ஃபிஷன் நியூக்ளியர் ரியாக்ஷன் அப்படின்றது நடக்கணும். அதன் மூலமாக தெர்மோ நியூக்ளியர் ஃபியூசன் அப்படின்றது நடக்கும், ஃபியூஷன் ரியாக்ஷன். அப்புறம் அதனால் வரக்கூடிய பிளாஸ்ட் அப்படின்றது ஆரம்பத்தில் ஹிரோஷிமா நாகசாகியில் போடப்பட்ட அணுகுண்டின் சக்தியை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். இதுதான் தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸுக்கு பின்னாடி இருக்கிற கான்செப்ட். தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸை உலக நாடுகள் உருவாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எதிரி நாடை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறது. எதிரி வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த தருணத்தில் தான் இந்த தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்துவாங்க. இப்போ ரஷ்யர்கள் போட்ட அந்த தசார் பாம்பிலிருந்து வெளியான சக்தி 50 மெகட்டன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இது எந்த அளவுக்கு அழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எந்த ஒரு இரும்பாக இருந்தாலும், கான்கிரீட்டாக இருந்தாலும், மனுஷங்களாக இருந்தாலும், மிருகங்களாக இருந்தாலும், மரமாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஆவியாக்கிரும். 35 கிலோமீட்டரில் ஒரே வினாடியில் அந்த ரேடியஸ்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் ஆவியாக்கிரும். அப்போது 35 கிலோமீட்டரை தாண்டி இருக்கிற ஹியூமன் பீயிங்ஸுக்கோ இல்லை ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸுக்கோ எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு வெடித்ததுனால கதிர்வீச்சு ஏற்படும் இல்லையா, அந்த கதிர்வீச்சு ரேடியோ ஆக்டிவ் ஃபாலோட் ஜோன் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும், அதனால் எவ்வளோ பாதிப்புகள் வரும் அப்படின்றதெல்லாம் வேறு டாபிக். ஜஸ்ட் இந்த தசர் பாம்பை வெடிக்க வச்சதுனால இன்டைரக்டாக 6.5 லட்சம் மக்கள் இறப்பாங்க அப்படின்னு தசார் பாம்பை வெடிக்க வச்ச அந்த விஞ்ஞானி அவர் அவரோட சொந்த கருத்தை வெளியிட்டிருக்காரு. ஸோ இவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய இந்த பாம்பை வெடிக்க வச்ச சோவியத் யூனியன் இப்போது ரஷ்யா இந்த பாம்ஸை மேசிவான நம்பர்ஸில் டெவலப் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியை கொண்டு இருக்கு. அப்போது அமெரிக்கா ஜஸ்ட் லைக் that போயிட்டு ரஷ்யா கிட்ட பிற நாடுகள் கிட்ட நியூக்ளியர் மிரட்டலை கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியாது. வடகொரியா மேலே அவங்க நியூக்ளியர் மிரட்டலை கொடுக்குறாங்க அப்படின்னா அது வேற கேஸு. ஏன்னா வடகொரியா கிட்ட இப்போ வரைக்கும் ரஷ்யா இருக்கிற அளவுக்கு அதிகமான தெர்மோ நியூக்ளியர் வாரட்ஸோ இல்லை டாக்டிக்கல் நியூக்ளியர் வாரட்ஸோ கிடையாது. அவங்க கிட்ட ரொம்ப கம்மியான நம்பர்ஸில் தான் இருக்குது. ஆனால் ரஷ்யன்ஸ் நினச்சாங்க அப்படின்னா இந்த உலகத்தையே அவங்களால அழித்து விட முடியும். அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்டு அழிக்கவில்லை அப்படின்னாலும் இன்டைரக்டாக குளோபல் வார்மிங்கை ஏற்றி அடுத்த 5லேருந்து 10 வருஷத்துக்குள்ளே இந்த உலகத்தில் ஒரு புல் பூண்டுக்குள்ளே முளைக்க முடியாத அளவுக்கு ரஷ்யர்களால் பண்ண முடியும். அவ்வளோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. ரஷ்யன்ஸ் இதை அமெரிக்கன்ஸுக்கு எதிராக பயன்படுத்தணும் கூட அவசியம் இல்லை. அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா நியூக்ளியர் வெப்பனையும் அவங்க சொந்த நாட்டு டெரிட்டரியான சைபீரியாவில் டிட்டனேட் பண்ணால் கூட அதனால் ஏற்படக்கூடிய ஃபால் அவுட்டுன்றது ஒட்டுமொத்த உலகத்தையும் கவர் பண்ணும். அண்ட் 5 வருஷத்துக்கு மேலே மனுஷங்களால் உயிரோடு இருக்க முடியாது. இது அமெரிக்கன்ஸுக்கு தெரியும். தெரிஞ்சும் ஒரு அமெரிக்க பிரசிடென்ட் வந்து நியூக்ளியர் மிரட்டலை ரஷ்யாவுக்கு எதிராக கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப வேடிக்கையாக தான் இருக்குது. சரி, இப்போ ரஷ்யர்கள் இதற்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டசார் பாம்புக்கு அப்புறமா நிறையவே ட்ரீட்டிஸ் போடப்பட்டுச்சு. அதில் பாம்பர் எண்ணிக்கையை லிமிட் பண்ணாங்க, ஐசிபிஎம்ஸ் எண்ணிக்கையை லிமிட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் நியூக்ளியர் வாரட் 50,000 60,000 சொல்லி வச்சுருந்த அந்த இடத்துல இருந்து வெறும் 5,000 4,500 அப்படின்ற கிட்டத்தட்ட 10 மடங்கு குறைச்சாங்க. ஸோ இவ்வளவு தூரம் அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட்டு ரெண்டு பேருமே மியூச்சுவலாக அக்ரி ஆகி எந்த வார் நடந்தாலும் சரி, எந்த கான்ஃப்ளிக்ட் நடந்தாலும் சரி, அது ஒரு நியூக்ளியர் வாரம் எஸ்கலேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி தான் இத்தனை ட்ரீட்டிஸை போட்டிருக்காங்க. அதில் ஏகப்பட்டது ஒரு நியூ ஸ்டார்ட் ட்ரீட்டி வரும், பாமர்ஸுக்கு போட்ட ட்ரீட்டி வரும், அப்புறம் அணு ஆயுத சப்மரீன்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஐசிபிஎம்ஸில் எத்தனை வாரட் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ற வரைக்கும் லிமிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா யுக்ரைன் போரின் காரணமாக அமெரிக்கர்கள் வெளியே வர்றதும் ரஷ்யர்கள் வெளியே வர்றதும் அப்படின்னு சொல்லி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் சமீபத்தில் ரஷ்யர்கள் வெளியே வந்த ட்ரீட்டின்றது இன்டர்மீடியட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்ஸில் நியூக்ளியர் வாரட்டை பொருத்துவது.
இந்த ட்ரீட்டி ஆல்ரெடி அமெரிக்கன்ஸுக்கும் ரஷ்யன்ஸுக்கும் நடுவில் இருந்துச்சு. ஷார்ட் ரேஞ்ச் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது இரண்டு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். ஏன் ஷார்ட் ரேஞ்ச் நியூக்ளியர் வெப்பன்களை பயன்படுத்தக்கூடாது, லாங் ரேஞ்சை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். லாங் ரேஞ்சை டிடெக்ட் பண்ணி அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஏவுகணை 15,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு எடுக்கிற டைமும் அதே ஏவுகணை வெறும் 1000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற எடுக்கிற டைமுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்ஸை நேட்டோ ஆலைடு கண்ட்ரீஸ் மாதிரியான, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரொமேனியாலேயோ இல்லை போலண்ட்லேயோ இல்லை துருக்கிலேயோ அமெரிக்கன்ஸ் நிறுத்துனாங்க அப்படின்னா, ரஷ்யா அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி கியூபாவில் ஷார்ட் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல்ஸை நிறுத்துகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். ஸோ இது இன்டர்ன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நாடுகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த நியூக்ளியர் வாரம் மறுபடியும் கிளப்பி விட்டுருன்றதுனால தான் அவங்க ஷார்ட் ரேஞ்ச் வெப்பன்ஸில் நியூக்ளியர் வாரம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. பட் அமெரிக்கன்ஸ் அதை பல வருடங்களுக்கு முன்னாடியே மீற ஆரம்பித்தாங்க. ஷார்ட் ரேஞ்ச் கிராவிட்டி பாம்ஸ், இந்த பாம்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்க போர் விமானங்களான F-35 மற்றும் F-16ஸ்லேருந்து போட முடியும். இது எல்லாத்தையும் நேட்டோ நாடுகளுக்கு சப்ளை பண்ணாங்க. நான் நியூக்ளியர் நேட்டோ கண்ட்ரிஸ் கிட்ட அமெரிக்காவோட கிராவிட்டி நியூக்ளியர் பாம்ஸ்ன்றது போய் சேர ஆரம்பிச்சிச்சு. இதுதான் ரஷ்யன்ஸுக்கு இருந்த ஃபஸ்ட்டு லைன். அப்போவே ரஷ்யர்கள் சொல்லிட்டாங்க, மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி சொன்னதை நீங்கள் பாம்ஸுக்கு வந்து மாற்றிட்டீங்க, பாம்ஸும் ஷார்ட் ரேஞ்ச் கேட்டகரியில் தான் வரும், பட் நீங்கள் அதை கேட்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ட்ரீட்டியை நீங்களே மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கன்ஸுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் அதனால் எந்த ஒரு ஆக்ஷனும் ரஷ்யன்ஸ் எடுக்கலை. இப்போ அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உக்ரைனுக்கு பண்ண உதவியாக இருக்கட்டும் மற்றும் இந்த ட்ரீட்டியை நீங்களே ஃபாலோ பண்ணாமல் கிராவிட்டி பாம்ஸை நேட்டோ நாடுகளுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், இப்படி பல காரணங்களை சொல்லி நாங்கள் இந்த ட்ரீட்டியை விட்டு வெளியே வரோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யர்கள் இப்போ வெளியே வந்துட்டாங்க. ஸோ கோல்டு வார் டைமில் உலகத்தோட அணு ஆயுத த்ரெட் அப்படின்றது பீக்கில் இருந்தப்போ கூட இவ்வளோ ட்ரீட்டிஸ் வந்து இருந்துச்சு நம்மளை பாதுகாக்கிறதுக்கு. பட் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இன்ஸ்டேபிளான இன்செக்யூரான லீடர்ஸுனால இத்தனை ட்ரீட்டிஸ் இத்தனை வருஷங்களாக எத்தனையோ தலைமைகளை பார்த்து எத்தனையோ பிரசிடென்ட்ஸ் மற்றும் டிக்டேட்டர்ஸ் இணைந்து உட்காந்து ஒரே டேபிளில் போட்ட ட்ரீட்டிஸ்லாம் ஒன்று ஒன்றா போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிவிடிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.